மொத்தமாக முடியும் அரசியல் களம் அப்படிங்கறத விஜய்க்கு எதிராக இப்போது சொல்லப்படுற ஒரு பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. இதுல விஜய் கட்சிக்கு தடையா, இதுக்கப்புறம் அவர் பரப்புரை அப்படிங்கறத எந்த டிஸ்ட்ரிக்ட்ஸுமே பண்ண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தவெகவினர் மத்தியில அதிக அளவுல கேட்கப்பட்டுட்டு இருக்கு. அண்ட் மக்களாகிய பல பேரும் அவருக்கான ஒரு தோள் அப்படிங்கறத கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. என்னதான் நடந்தாலும் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல உயிர் சேதம் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல திரும்பவும் போன உயிர் வரப்போறது இல்ல. ஆனா இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா, அதை தற்காத்துக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணணுமோ அதை அரசும் உரிய கட்சிகளும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அவர் வச்சிருந்தாரு. யோசிச்சு பார்த்தா அதுவும் சரியான விஷயம்தான். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மற்ற கட்சியினர் மாதிரி யாரையும் போட்டு விளாசாம திட்டாம விஜய் அவர்களை கார்னர் பண்ணாம அவர் சொன்ன ஒரு விஷயம், அரசியல் தலைவர்கள் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பா வரதான் செய்யும். இதை தாண்டி நீங்க களத்துக்கு வந்து மக்களுக்காக என்ன குரல் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்களோ அதையும் செஞ்சுதான் ஆகணும் வாங்க அப்படிங்கிற ஒரு எந்தவான ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவா அவர் வந்து கன்வே பண்ணியிருந்தாரு. அது உண்மையாவே விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுத்திருக்கும் அப்படிங்கிறத நம்புவோம். அண்ட் இறந்த கிட்டத்தட்ட 41ஆக இப்ப உயர்ந்திருக்கிற அந்த உயிரிழப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய இழக்க முடியாத, அதை ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயம் தான். அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஆத்ம சாந்திக்காக எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்த கட்டமா இப்ப என்ன நடந்திருக்கு, உண்மையாவே இவருடைய கட்சிக்கு பெரிய தடையா அப்படிங்கறத பத்தி எல்லாம் ஃபுல்லாவே டீகோட் பண்ண போறேன். மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. சோ இப்போ அண்ணாமலை அவர்கள் நான் முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமா க்ளூஸ் கொடுத்திருந்தேன், லாஸ்ட் வீடியோல ஃபுல்லா டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இந்த வகையில அவர் வந்து ஒரு 3 வகையா இருந்து ஒரு 4 வகை வரைக்கும் அவர் சொன்ன எல்லா விஷயங்களையும் பிரிச்சு பிரிச்சு எல்லாரையும் வந்து தாக்குறாரு. அவர் கொடுத்த ஸ்பீச் மாதிரி வேற எந்த தலைவர்களும் தெளிவா பேசவே இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். என்னன்னா, நடுநிலையா அரசாங்கம் அப்படிங்கிறதையும் டார்கெட் பண்ணி இவங்க அவங்க இவங்க அப்படின்னு சொல்லி எல்லா 4 பக்கமும் சேர்த்து வச்சு விளாசினாரு. அதுல என்ன அவர் முதல்ல சொல்றது அப்படின்னா, விஜய் அவர்களுடைய பக்கம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அது நம்ம லாஸ்ட் வீடியோல ஃபுல்லா டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த சாட்டர்டே அப்படிங்கிற பிளானை தயவு செய்து மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன கோரிக்கைகள் வைத்திருந்தாரு. இது கூட கவர்மெண்ட் வந்து ஒரு இடைத்தரகரா இருந்து ஒரு புரோக்கரா இருந்து லைக் விஜய் அவர்களுடைய கட்சி அண்ட் மக்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் புரோக்கரா இருக்க வேண்டியது கவர்மெண்ட். அதுதான் அவங்க வந்து அரசு தான் வந்து கரெக்டா அவங்களுடைய வேலைகளை செஞ்சிருக்கணும். பட் அவங்க ஒழுங்கா பண்ணல அப்படிங்கிற விஷயம், அதை வந்து ஃபெயிலியர் மாடல் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாரு. அண்ட் மூன்றாவது விஷயமா காவல்துறையினர் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நம்மளுக்கு தெரியும் இங்க எவ்வளவு பேர் வருவாங்க, எவ்வளவு பேர் போவாங்க, என்னென்ன நடக்கணும் அப்படிங்கறது ஃபுல்லா நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அரசு வந்து அந்த கட்சிக்கு நீங்க செய்யாதீங்க, இந்த கட்சிக்கு நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அவங்களுக்காக வாங்க கையை கட்டி வேலை பார்க்கறதுக்காக நீங்க IPS கஷ்டப்பட்டு படிச்சு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சர மாதிரியே கேள்விகளை கிழிச்சிட்டு இருந்தாரு. அண்ட் எல்லாமே இந்த போலீசாரை கேட்கறது இந்த மாதிரி ஒரு 3 விஷயங்களை தாண்டி முக்கியமா பெற்றோர்களுக்கும் அங்க இருந்த இளைஞர்கள் பட்டாளங்களுக்கும் எல்லாருக்குமே கேட்கும் வகையில நல்லா உறக்க சொன்னது என்ன அப்படின்னா, வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீங்க உங்களோட அம்மா அப்பாவுக்கு ஒரே ஒரு பசங்க தான், பின்னாடி அப்படியே வந்து தொத்துக்கிட்டு வர்றது ஏன் பண்றீங்க, அதெல்லாம் ஏன் செஞ்சுட்டு இருக்கீங்க? அதிகமா படிச்ச மாநிலம்னு நம்மளுடைய தமிழகம் இருக்கு, ஆனா அது உள்ள இருக்கிற நீங்க அப்படி நடந்துக்கிறீங்களா அப்படின்னு சரமாரியா வேற லெவல்ல கேட்டாரு. அவர் கேட்கிற ஒரு ஒரு கேள்வியும் நறுக்கு நறுக்குன்னு இருந்துச்சு. அதை உரைக்க வேண்டிய நபர்களுக்கு உரைச்சே ஆகணும். அவர் வந்து நார்மலான ஒரு மனுஷன்தான். ஸ்டார் அப்படிங்கிறதுனால அவர் நம்ம போய் பார்க்க போறோம்னா நம்மளுக்கு பிடிச்சிருக்கு பார்க்க போறோம். அதையும் தாண்டி நம்மளோட சேஃப்டி அப்படிங்கிறது கண்டிப்பா கண்டிப்பா முக்கியம் அப்படிங்கிறது உள்ள இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தவங்களுக்கும் தொத்திக்கிட்டு வரவங்களுக்கும் டிரான்ஸ்ஃபார்மர் மேல நிக்கிறாங்கன்னா அவங்க எல்லாம் எவ்வளவு அளவுக்கு ஒரு தைரியம்னு நம்ம பார்க்கும்போது ஏன் இப்படி பண்றீங்கன்ற மாதிரி தோணுதுல. சோ அதே விஷயங்களை தான் அண்ணாமலை அவர்களும் கேட்டிருந்தாரு. இந்த விஷயத்த டோட்டலா ஒரு 4 பகுதியா பிரிச்சு யாரு மேல தப்பு, போலீசார் இன்னும் நிறைய பாதுகாப்பு கொடுத்துக்கணும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்களை பேசிட்டாரு. சோ ஓரளவுக்கு ஓகே, விஜய் அவர்களை கார்னர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எல்லாத்துமே முடிஞ்சாச்சு. அண்ட் திரும்பவும் நம்ம எல்லாருக்குமே வந்து இப்போதைக்கு விஜய் அவர்களுக்கு தடையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாஸ்ட் டைம் அவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறது என்ன, அவர் லேட்டா வந்தாரு லேட்டா வந்தாரு அப்படிங்கிறாங்க. சோ இவர் வந்து இந்த பரப்புரைக்காக கேட்கப்பட்ட டைம் அப்படிங்கிறது 3ல இருந்து 10 மணிக்குள்ள நாங்க எப்ப வேணா வருவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது என்ன 3ல இருந்து 10 அப்படின்னா, நாமக்கல்ல அந்த மீட்டிங் ஒண்ணு நடக்குது. அந்த மீட்டிங் எப்படி வேணா வேரி ஆகலாம், டைம் ஆகலாம், என்ன வேணா நடக்கலாம். சோ கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு லிமிட்டட் டைம் அவரு கேட்டிருந்தாரு. சோ இந்த டைம்குள்ள அப்படின்னு சொல்லி இருக்கும்போது நீங்க அந்த டைம்குள்ள அவர் வருவாரான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உள்ள எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியும். ஒரு அந்த இடத்துல ஒரு 5000த்துல இருந்து 7000 பேர் தான் பத்துவாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியும். லைக் 2000த்துல இருந்து 5000 நபர்கள் மட்டும்தான் பத்துவாங்கன்ற மாதிரி தான் அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. இன்னும் கொஞ்சம் கூட்டினா கூட ஒரு 7000க்கு மேல அங்க இருக்க முடியாது. 10,000 நபர்கள் கூடுறதுக்கே கஷ்டமா இருக்கும் சூழல்ல ஒரு 4 தொகுதிகளை சேர்த்து வச்சு அங்க ஒரு மீட்டிங் நடத்துறாரு. பக்கத்துல இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்டும் வருவாங்க அப்படிங்கறது தெரிஞ்சு, ரொம்ப நல்லா தெரிஞ்சு நீங்க அந்த ரோடு சிங்கிள் ரோடை எதுக்கு கொடுத்தீங்க? அந்த சிங்கிள் ரோடுக்குள்ள உள்ள போயிட்டு வெளில வர முடியுமா? இந்த கார்னர்ல இருந்து அந்த கார்னர் வர முடியுமா? அது எவ்வளவு கஷ்டம் அப்படின்ட்டு பயங்கரமா அண்ணாமலை கிழிச்சு விட்டு இருந்தாரு. சோ இதே விஷயம் பரப்புரை அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட டைமிங் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது ரொம்ப ரொம்ப அவர் தெளிவா தான் கேட்டிருந்தாரு. இந்த மாதிரி இருக்குங்க, இப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவா தான் கேட்டிருந்தாரு. அவரு லேட்டு அப்படின்னு சொல்லி விஜய குற்றம் சாட்டுறது சரியே கிடையாது. சோ விஜய் அவர்கள் உண்மையாவே அந்த இடத்துல எல்லாம் அவர் தப்பு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா ஒரு வண்டி வரும்போதே பொறுமையா உள்ள வர்றதுக்குள்ள அவருக்கு விடிஞ்சே போச்சு. அவ்வளவு அளவுக்கு கிரௌட இன்ச் பை இன்ச்சா நவுத்திக்கிட்டு வந்தா எப்படி இருக்கும்? அந்த ரோடு கொடுத்தது தப்பு தான். சோ நெக்ஸ்ட் அண்ணாமலை சொல்ற விஷயம் படி நம்மளுமே யோசிச்சிருந்தோம்னா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமா திமுக சைட்ல இருந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கணும். யார் மூலியமா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது அங்க இருக்கிற போலீசார்கள்லாம் வந்து இப்போ ஒரு 3 to 10 இந்த 2 மணிக்கு இவ்வளவு பேர் வந்துட்டாங்க, இப்ப 5000 பேர் கூடிட்டாங்க, 4 மணிக்கு வந்து 10,000 பேருக்கு மேல கூடிட்டாங்க, உடனே ஒரு 5 மணியா இவ்வளவு பேர் கூடுறாங்களா, சரி இந்த 5 மணிக்கு தண்ணி இல்லாம ஒரே தெருவுல எந்த பக்கமும் போக முடியாம முட்டுக்கட்டை போட்ட மாதிரி எல்லாருமே அப்படியே ஸ்டப்பனா நின்னுட்டாங்க. சோ ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால இன்னொரு 15,000 பேர் கூடிட்டாங்க, 20,000 பேர் கூடிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது மட்டும் கரெக்டா அவங்க கொடுத்திருந்தாங்கன்னா ஓகே இந்த இடம் பத்தாது, இது ரொம்ப பற்றாக்குறையா இருக்கு, திடீர்னு விஜய் அவர்களுடைய பரப்புரை வாகனமா அங்க ஸ்டாப் பண்ணா மக்கள் எல்லாரும் அங்க போக ஆரம்பிச்சிருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு விட்டு இருந்திருக்கலாம். போலீசார் தக்க அளவுக்கு போதுமான அளவுக்கு இல்ல. இது எல்லாத்தையுமே மனசுல வச்சுக்க வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் தான் இருக்கு. சோ அன்னைக்கு ஏர் ஷோன்னு ஒண்ணு நடந்தது, அன்னைக்கு விஜய் அவர்கள் போல, சோ அவர் போல, அதனால வந்து அங்க வந்து உயிரிழப்பே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? 5 நபர்கள் இறந்திருக்காங்க, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இவரு இவரு காரணம் பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வார்த்தைகளும் அப்படியே தெய்வீக வார்த்தை மாதிரி தாவேக்காவினருக்கு இருந்துச்சு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சோ அவரோட டைமிங் பிளான் அப்படிங்கிறத கண்டிப்பா அவர் சேஞ்ச் பண்ணியே ஆகணும். சோ இந்த ஒரு விஷயத்துல விஜய் அவர்களுடைய கட்சி தடைபடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல, இருக்காது. என்னன்னா ஒரு மாஸ் லீடரை அவரை ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இது நடத்தப்பட்ட சதி அப்படின்னு சொல்லிட்டு தாவேகாவினுடைய நிர்வாகியான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மொத்தம் 4 கொஸ்டின்ஸ் அவர் முன் வைக்கிறாரு. நாங்க அந்த பரப்புரையை பண்ணும் போது ஒரு நம்பர் பிளேட் கூட இல்லாம ஆம்புலன்ஸ் சுத்தி சுத்தி வருதே, ஏன் வருது, எதுக்கு வருது, அது எப்படி வரலாம்? சரி ஓகே, அடுத்த கட்டமா மருத்துவமனைக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு எப்படி தெரியும்? தயார் நிலையில எல்லாமே வச்சிருந்தாங்க, அது எப்படிங்க அப்படின்னு. ஒருவேளை இந்த மாதிரி இருக்கு, மேபி நடக்கலாம் அப்படின்னாலும் செந்தில் பாலாஜி ஆன் டைம்ல அங்க எப்படி வந்தாரு, மீதம் இருக்கிற அமைச்சர்கள்லாம் ஆன் டைம்ல அங்க எப்படி வந்தாங்கன்னு பல கேள்விகளை கேட்கிறாரு. சோ எங்களை பாக்குறதுக்கு நாங்க ஹாஸ்பிட்டல்ல பாதிக்கப்பட்ட நபர்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது கூட எங்களை அனுமதிக்கவே இல்லை. அது வந்து அவங்க பெரிய குற்றச்சாட்டை ஒண்ணு பண்ணிட்டாங்க, எங்க மேல வச்சு எங்களை பார்க்க அனுமதிக்கல அப்படிங்கிற விஷயத்தை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்றாரு. என்ன அடுத்த கட்டமா செந்தில் பாலாஜி தான் இது நடந்ததுக்கு முக்கியமான காரணமா இருக்கும். சோ திமுக சார்பில் தான் கண்டிப்பா இது நடந்திருக்கும் அப்படிங்கறத தெளிவுபட ஆதவ் அர்ஜுனா புட்டு புட்டு வைக்கிறாரு. ஒரு கம்ப்ளைண்டாவும் ரைஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் சிபிஐ என்கொயரி அப்படிங்கிறது கண்டிப்பா எங்களுக்காக கொடுங்க, எங்களுக்காக அந்த விசாரணை முன் வந்து கொடுங்க, அவங்க பார்க்கட்டும் அவங்க செஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதும் சொல்றாரு. அடுத்த கட்டமா சமூக விரோதிகள் எல்லாருமே தூண்டப்பட்டிருக்காங்க, யாரோ உள்ள வந்து சமூக விரோதிகள் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இது யாருனுடைய ஸ்கெட்ச் அப்படிங்கிறதும் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள் அப்படிங்கிறது தவெகவின் சார்பில் வைக்கப்படுற இந்த ஒரு சூழ்நிலையில இது எல்லாத்தையும் எதிர்கொள்ளும் சுச்சுவேஷன் எப்படி தாங்கும் திமுக அப்படிங்கிறதும் இருக்கு. அண்ட் இதை எல்லாத்துக்கும் ஆன்சர் வருமா அப்படிங்கிறது கூடுதலான ஒரு கேள்வியாய் மட்டும்தான் இருக்கு. இதுல விஜய் அவர்களுடைய தங்கச்சி அவங்க வந்து இறந்த விஷயத்தையே இன்னைக்கு அளவுக்கும் எல்லா இடங்கள்லயும் அவர் மேடைகள்ல ஏதாவது ஒரு இறப்புன்னும் போது அவர் சொல்லியிருக்கிறாரு, அதே என்னால தாங்க முடியல. நான் அவங்க அம்மா கூட, அவங்க அம்மாவோ அப்பாவோ கூட இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காங்க, ரொம்ப சுட்டியா இருப்பான், அவங்களுடைய சிஸ்டர் இறந்ததுக்கு அப்புறமா அப்படியே அமைதி ஆயிட்டான் அவன், அதுல இருந்து இப்ப வரைக்கும் அவன் அப்படிதான் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு எப்பவோ ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி தங்கையினோட இறப்பை இன்னைய வரைக்கும் அவர் மறக்காம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை கம்பேரிட்டிவ்லி எல்லா இடங்கள்லயும் பாக்குற அந்த ஒரு நபர் பண்ணிருப்பாரா? இவருடைய சூழ்ச்சியானங்கன்னா கிடையாது. அவரும் ஒரு தலைவரா நம்மளுடைய பரப்புரை நல்லா நடக்கணும் அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அவருக்கு பேர் வந்து டேமேஜ் ஆகும்ன்றது தெரிஞ்சு அவர் மேல தப்பு கிடையாது. அவர் நிறைய அறிக்கைகளை கொடுத்திருந்தாரு, எல்லாம் செஞ்சிருந்தாரு. நீங்க உடனே தாவேக்காவனுடைய சப்போர்ட்டான சேனலாலாம் தயவு செய்து நடக்க வேணாம். எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுல வந்து இவர் பேசுனதுனால முழு பொறுப்பும் இவருதுதான் அப்படிங்கறத நம்மளால சொல்ல முடியாது, கார்னர் பண்ணி சொல்லிட முடியாது. இதுல எல்லாருமே இருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அண்ணாமலை கொடுத்திருந்த லிஸ்ட் 4 சொல்லியிருந்தேன்ல, இதுல நான் குறிப்பிட்ட எல்லார் மேலயும் தப்பு. ஏன் பொதுமக்கள் போனாங்கல்ல அவங்க மேலயும் தப்பு. நம்மளுக்கு சேஃப்டி இல்லைன்னு தெரிஞ்சு அது உள்ள களம் களமா குதிச்சு இறங்கி குழந்தைங்களோட போய் புரியுது, பார்க்கணும் ஆசைப்பட்டது எல்லாமே கரெக்ட் தான். இந்த ரோட்ல இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கறது தெரியும் போது உள்ள போய் சிக்கிக்க வேண்டிய கஷ்டம் அவ்வளவு என்ன அப்படிங்கிறதுதான் மிகப்பெரிய கேள்விகளாகவும் இருக்கு. அண்ட் இப்போ விஜய் அவர்களை ஃப்ரீஸ் மோட்ல வைக்கணும் அப்படிங்கிறது தான் சதியினுடைய கூட்டணியுடைய ஒரு பெரிய வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் தாவேக்காவினர் சொல்லிட்டு இருக்காங்க குற்றமா. இந்த ஃப்ரீஸ் மோடுக்கு நீங்க போயிடக்கூடாது, திரும்பவும் மக்களை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சப்போர்ட்டா விஜய் அவர்களை அழைக்கிறதும் நல்லா தெரியுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த எம்டி ஆம்புலன்ஸ், ஒரு நம்பர் பிளேட் இல்லாத ஒரு ஆம்புலன்ஸ் ஏன் வந்தது, தாவேக்காவினுடைய கொடியை வச்சுட்டு போறது சந்தேகத்திற்கு இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவரான எடப்பாடியார் அவர்களும் சொல்லியிருந்தாரு. சோ இது எல்லாத்தையுமே விசாரிச்சாங்க, சிபிஐ என்கொயரி பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா நல்லபடியான ஒரு மூவ் அப்படிங்கிறது ஷுவரா கிடைக்கும். ஒன் மேன் என்கொயரி கமிஷன் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டு இப்போதைக்கு அந்த ஜட்ஜ் வந்து எல்லா இடத்துலயும் போய் சம்பவ இடங்கள்ல எல்லாத்துலயுமே விசாரணைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும், இது எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது தெரியலையேன்றத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, தாவேகாவினர் குறிப்பிட்டிருக்காங்க, மற்ற கட்சிகள் சொல்லியிருக்காங்க. இது எங்கெல்லாம் இன்னும் எப்படிப்பட்ட என்கொயரிஸா கொண்டு போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் இது எல்லாமே ஒரு பக்கம் வச்சுக்கிட்டா இது வந்து கரூர்ல ஒரு பெரிய இழப்பு, திமுகவினர் வந்தாங்க போனாங்கன்னு இருந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லும் வகையில மாறி இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க போனாரு அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குரிய எல்லாரும் வைக்கிறாங்க. என்ன காரணம் அவர் எங்க போனாரு அப்படின்னா, துபாயில இருந்தா வந்துட்டாரே அப்படிங்கிறது தான் பல பேருக்கு தெரியும். பட் திரும்பவும் தனி விமானம் மூலமா அவர் துபாய் போயிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிற கேள்விய அதிமுகவினுடைய IT wing பயங்கரமா கேட்டிருக்காங்க. சோ அவங்க கேக்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, நல்லா வந்தீங்க, ஒரு சும்மா வரணுமே அப்படின்னு சொல்லி வந்தீங்க, பாத்தீங்க, திரும்பவும் நீங்க கிளம்பிட்டீங்க, அங்க என்ன உங்களுக்கு வேற ஏதாவது மீட்டிங்கா இருக்கு, ஃபேமிலி வெயிட்டிங்கா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் மார்க்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமா தனி விமானத்துல போன விஷயம் முதற்கொண்டு அதிமுகவினுடைய IT wing தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு தெளிவான ஆன்சரை திமுக தரப்பு கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நடக்கிறது நடக்கிறது தான், அதுக்காக எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு சொல்லலாமா அப்படின்ற கேள்விகளை அவங்க கண்டிப்பா கேட்பாங்க. இந்த மாதிரி தம்பி ஒரு புறம் போக அப்பா ஒரு புறம் இருக்க நான் களத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அக்கா அவர்கள் கையில காசோலையோட 10 லட்ச ரூபாய் நிவாரணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போன ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஆறுதல் நான் பண்றேன், உங்களுக்கு எல்லாம் வந்து நான் ஆறுதலா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த காசோலைகளை செந்தில் பாலாஜியை வச்சுக்கிட்டு கொடுக்குறாங்க. அந்த மீடியா கவரேஜஸும் அவங்க அழும்போது இவங்க எடுத்துட்டு போய் கொடுக்கறதும் அதெல்லாம் வந்து வேற லெவல்ல செம்ம ப்ரொமோஷனா திமுக கொடுத்துட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினரே வெரி குட், இப்படிதான் வந்து நம்ம போய் எல்லாரும் அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விஜயனுடைய பரப்புரை திமுகவுக்கு ஒரு பெரிய தீனியா இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கான இன்டர்நெட் காலத்துல எல்லாருடைய வாசகமும் எல்லாருடைய கமெண்ட்ஸையும் படிக்க முடியுது. இதுல திமுகவை இன்னொரு பக்கம் ரொம்ப ரொம்ப விமர்சனம் பண்றாங்க. காரணம் என்ன, ஒருத்தவர் வந்து வராரு, ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுக்குறாரு, தலைவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தாங்களா, அவர் தலைவரே கிடையாது, தலைவரே கிடையவே கிடையாது அவரு அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே அந்த வேர்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு. தலைவரே இல்ல, அவர் தலைவரே கிடையாதுன்னு சொல்ற நபர் நீங்க ஏன் இங்க வரணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சன் நியூஸ்ல இந்த ஒரு டெலிகாஸ்ட் அப்படிங்கிறது பயங்கரமா அவர் தலைவர் கிடையாது, தலைவராவே அவரை நாங்க யாருமே பார்க்கல, அவர் தலைவரே கிடையாதுன்ற வார்த்தை நான் சொல்லும் போதே உங்களுக்கு எத்தனை வாட்டி காதுல போகுது. அதே மாதிரி அந்த நபர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, யாருப்பா இவரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடியே விர்ச்சுவல் வாரியர்ஸ் தாவேகாவினர் என்ன பண்றாங்க, கட கட கடன்னு தூக்கிட்டு வந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க. அந்த போஸ்ட்ல நல்லா நுணுக்கமாலாம் பார்க்க தேவையில்ல, தெளிவா தெரியுது இந்த நபர் செந்தில் பாலாஜி அவர்கள் கூட இணக்கமா இருக்கிறது. என் சால்வெல்லாம் போத்தி அப்படியே அண்ணன் தம்பி உறவாடுற மாதிரி அவங்களுடைய போட்டோஸ் இது எல்லாமே கொஞ்சம் கூட மாறாம அந்த நபரும் இவரும் இருக்காங்க. சோ செந்தில் பாலாஜி அவர்களால இறக்கப்பட்ட நபர்களா இவங்க அப்படிங்கிற கேள்விகளையும் இன்றைக்கு அரசியல் வட்டாரத்துல மீதம் இருக்கிற கட்சிகள் எழுப்பக்கூடிய அளவுக்கு அண்ட் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்ன மாதிரியே அண்ட் உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் சொல்ற விதமா இந்த போட்டோஸ் ரெண்டுமே இருக்கிறதுனால அப்ப திமுகவோட சதியா அப்படிங்கறத மக்களாகிய பல பேர் கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. இவர்களை தான் சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, புரியுதா உங்களுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையும் கூடுதலா வச்சு கேக்குறாங்க. இது எல்லாத்தையுமே இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் நான்லாம் வந்து சும்மா பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி அவரால் எப்படி எஸ்கேப் ஆக முடியும்? அவரையும் கூட்டிட்டு வந்து கண்டிப்பா இது உள்ள விடுவாங்கன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு அரசியல் களம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விஜய் அவர்களை பல பேர் குற்றம் சாட்டும் வகையில ஏர்போர்ட்ல வெயிட் பண்ணோம், அவர் எங்களை திரும்பி கூட பார்க்கல, கடகடன் போயிட்டாரு அப்படின்னு சொல்றதும், உள்ள இவங்க வந்து ஒரு இடம் கேட்டாங்க, நாங்க உரிய போலீஸ் பாதுகாப்புகளை கொடுத்தோம், அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருந்தாலும், கரூர் மாநாட்டுல கடைசி அவர் கேட்ட ஒரு கேள்வி, காவல்துறை நண்பர்கள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. கைகள் கட்டப்பட்டு இருக்கா திமுகவுடைய அரசால அப்படிங்கிற கூடுதல் கேள்வியும் அவர் கேட்டிருந்தாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை மேல நின்னு அட்ரஸ் பண்ணாரு. ஆம்புலன்ஸ் என்ன திடீர் திடீர்னு வந்துட்டு போகுது நிறைய அப்படின்னு சொன்னாரு. அண்ட் கொடிலாம் வந்து நம்மளுடைய கொடி போதே அப்படின்னு ஒரு சந்தேகத்திற்குரிய விஷயமா தான் கரூர் மாநாடு இருந்துச்சு. இது எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னா விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையாவோ இல்ல வீடியோவாவோ கன்ஃபார்ம் வெளியிட்டா மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் ஒரு கிளாரிட்டி இருக்கும். லைக் நாங்க வந்து இந்த இடம் கேட்டிருந்தோம், எங்களுக்கு வந்து இவங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க, எங்களுக்கு இந்த சைடு தான் வரணும்னு சொன்னாங்க, எனக்கு ஏன் டைம் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் வந்து எப்பவும் போல பரப்புரையில வந்து பேசாம கிளாரிட்டியா எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு அப்படின்னா நல்லா இருக்கும். அது கூடிய விரைவில் வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்ப்போம். அண்ட் 20 லட்ச ரூபா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் நான் நிதியுதவியா கொடுக்குறேன், ஒரு அண்ணன் தம்பியா இருந்து நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொன்ன விஜய் அவர்கள் கூடிய விரைவில் களத்துக்கு வரப்போறாரு. ஆனாலும் இந்த சனிக்கிழமை பரப்புரை அப்படிங்கறது ஒண்ணு ரெடி பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது ரத்து அப்படிங்கிற கூடுதல் செய்தியும் இருக்கு. நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது, கட்சியின் சார்புல எந்த ஊருக்கும் போகக்கூடாது, பரப்புரை அப்படிங்கிறது நடத்தவே கூடாது, ஏன் இந்த கட்சியே இருக்கக்கூடாது அப்படின்னு பல பேர் இப்போ உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அப்படின்னு நீதிமன்றத்துல கேசஸ் ஃபைல் பண்றாங்க. ஆனா இதெல்லாம் நிலுவையிலேயே நிக்குமா நடக்குமான்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான். ஏன்னா இது எல்லா மாதிரி பிரச்சனையும் வரும்னு தெரிஞ்சுதான் அரசியல் களத்துக்குள்ள கால் வைக்கிறாங்க. தலைவர்களா இருக்கும் போது இதெல்லாம் வரும் தான், நம்ம தாண்டி தான் வரணும் அப்படிங்கிற வார்த்தை அண்ணாமலை சொல்லியிருந்தாரு இல்லையா, அது உண்மையான ஒரு வார்த்தை தான். விஜய் அவர்களும் இதை கன்ஃபார்மா புரிஞ்சுக்கிட்டு அவர் இதுல இருந்து சீக்கிரமா ஸ்பீட் ரெக்கவரி ஆகணும். அண்ட் அந்த குடும்பங்கள் இழந்து போனவங்க அண்ட் இறந்தவங்க, இப்ப அடிபட்டு ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறவங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆறுதலை நம்ம கொடுப்போம். அண்ட் நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க? விஜய் அவர்கள் திரும்பவும் களத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களை மறக்காம மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.